இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரொம்ப பரவலாக நிறைய பேர் ஆப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து F Ds and R Ds. F Ds and R Ds are backed guaranteed returns வரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை. நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவாங்க. ஈவன் ரிஸ்க் எடுத்து மியூச்சுவல் ஃபண்ட், ஷேர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை இன்வெஸ்ட் பண்றவங்க கூட எஃப்டிஸ் அண்ட் ஆர்டிஸ்ல கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா அது வந்து நமக்கு லிக்விடிட்டியும் இருக்கும், அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பிளஸ் கேரண்டீட் ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கும். மோஸ்ட்லி எல்லா பேங்க்ஸுமே அவங்களுடைய கஸ்டமர்ஸை ஆர்டி அண்ட் எஃப்டி போடுறதுக்கு ஊக்குவிக்கிற விதமா அப்பப்போ ஏதாவது புதுசான ஸ்கீம்ஸ் இல்லைனா ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில எஸ்பிஐல இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கிற லாக்பதி அப்படிங்கிற புது ஆர்டி ஸ்கீமை பத்தி இன்னைக்கு வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். லாக்பதி அப்படிங்கிறது அவங்களுடைய கஸ்டமர்ஸை சீக்கிரமா வந்து லட்சாதிபதியா ஆக்குறது. அதாவது இந்த ஆர்டி போட்டா ஒரு லட்சம் இல்ல அதுக்கு மேல அமௌண்ட் வந்து நீங்க மொத்தமா வந்து சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி உங்களை ஊக்குவிக்கிற விதமா இந்த ஆர்டி வந்து அமையும். ஸோ இந்த ஆர்டி யாரெல்லாம் எடுக்கலாம், எப்படி வந்து ஓப்பன் பண்ணலாம் அண்ட் இதுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணா நீங்க லட்சாதிபதி ஆகலாம் அப்படின்னு கம்ப்ளீட் டீடைல்ஸ் இன்னைக்கு வீடியோல பார்த்துடலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்டி வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஆர்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுல நீங்க போடுற மணியை பொறுத்து உங்களுக்கு ஒன் லேக் ஆர் மோர் வந்து நீங்க சேவ் பண்ணணும் அப்படிங்கறதான் இந்த லாக்பதி அப்படிங்கிற இந்த ஸ்பெஷல் ஆர்டியோட பர்பஸ். யார் இதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா எல்லா விதமான ரெசிடென்ட் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது நீங்க என்ஆர்ஐ கிடையாது, இந்தியாக்குள்ள ரெசிடென்ட்டா இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க சிங்கிளாவோ இல்ல ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாவோ இதை வந்து இந்த ஆர்டி ஓப்பன் பண்ணலாம். மைனஸும் ஓப்பன் பண்ணலாம், provided that they are above ten years, அதாவது பத்து வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய மைனஸ் அவங்களால சைன் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் வந்து கார்டியனா ஒருத்தவங்களை பேரண்ட்டையோ இல்லை கார்டியனையோ போட்டு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இதுல இந்த ஆர்டி அப்படின்னாலே நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டாக பே பண்றது இல்லையா, எவ்ரி மந்த் வந்து ஒரு அமௌண்ட்டை பே பண்ணி தான் நம்ம ஆர்டி அப்படிங்கிறத பில் பண்ணுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எவ்வளோ பே பண்ணலாம், மேக்ஸிமம் எவ்வளோ பே பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். பட் இதுல பார்ஷியல் பேமெண்ட் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட்டும் இருக்கு. ஸோ ஃபிக்ஸட் இன்ஸ்டால்மெண்ட் இல்லாமல் நீங்க பார்ஷியலாகவும் இன்ஸ்டால்மெண்ட் பே பண்ணி இதை வந்து எடுக்கலாம். இந்த ஆர்டியோட பீரியட் ஆஃப் டெபாசிட், அதாவது டென்யூர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ எவ்வளோ நாளைக்கு இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்குமான டென்யூர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட மெச்சூரிட்டி டேட்ல உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டியில் எவ்வளோ மெச்சூரிட்டி வேல்யூ இருக்கோ அதை வந்து நியரஸ்ட் ருபிக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணி அந்த அந்த one month after the deposit, அதாவது லாஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் நீங்கள் எப்போ பே பண்ணீங்களோ அதுலேருந்து ஒன் மந்த்துக்குள் ஒன் மந்த்துக்கு அப்புறமா, அதாவது முப்பது நாட்களுக்கு அப்புறமா உங்களுக்கு அதை பே பண்ணிடுவாங்க. ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணிக்கலாமா? யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி லாங் டேர்ம் ஆர்டிஸ் போடும்போது நமக்கு அதில் வந்து ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், லிக்விடிட்டி இருக்கான்னு பார்ப்போம். இப்போ டக்குன்னு எனக்கு அந்த அமௌண்ட் வேணும், பாதியிலே வந்து அந்த ஆர்டியை நான் பிரேக் பண்ணி எனக்கு ஒரு எமர்ஜென்சி இருக்குது, நான் வித் ஃபுல்ஃபில் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணிக்கலாம். பட் இதுக்கு பெனால்ட்டி உண்டு. நமக்கு ஆர்டியில் எப்பயுமே உள்ள விஷயம் தான். ஸோ அந்த பெனால்ட்டி என்ன அப்படின்னு பார்த்தா இது எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்குமான அமௌண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ணலாம். உங்களுக்கான வித்ட்ராவல் பெனால்ட்டி அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டாக இருக்கும். பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பெனால்ட்டி பிடிச்சிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து எல்லா டென்யூருக்குமே உண்டு. அண்ட் பேமெண்ட் நீங்கள் இது வரைக்கும் பண்ண பேமெண்ட் வந்து அதாவது பிரின்சிபல், அதாவது நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பெனால்ட்டி வந்து ஒன் பர்சன்ட்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டோ இல்லை ஒன் பர்சன்ட்டோ Below the rate of interest applicable at the time of opening. அப்போ அதை வந்து உங்களுக்கு பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆர்டி ஓப்பன் பண்ணப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த ஆர்டி சர்டிஃபிகேட்ல இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை விட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது ஃபைவ் லேக்ஸுக்கு கீழேனா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலேனா ஒன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டு குறைச்சி பிடிச்சிட்டு மிச்சம் அந்த இருக்கிற அமௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கொடுத்து உங்களுக்கு அந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கு விடுவாங்க. பட் ஆர்டி ஓப்பன் பண்ணி செவன் டேஸ் தான் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்காது. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அட்வான்ஸ் பேமெண்ட் ஆஃப் இன்ஸ்டால்மெண்ட் பண்ணலாமா? அதாவது மாதம் இப்போ ஆர்டி அப்படின்னு நம்ம போட்டோம்னா இப்போ மூணாம் தேதி ஒரு ஆர்டி ஆரம்பிக்கிறோம்னா எவ்ரி மந்த் மூணாம் தேதி தான் வந்து அதுக்கான இது எடுக்கும் இல்லையா, டெபிட் வந்து எடுக்கும். பட் அப்படி இல்லாமல் அட்வான்ஸ் பேமெண்ட் நான் பண்ணலாமா அப்படின்னா இந்த ஆர்டியில் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுறது வந்து மெச்சூரிட்டி வேல்யூவை எந்த விதத்துலையும் பாதிக்காது. அதாவது மெச்சூரிட்டி வேல்யூ எவ்வளோ வரும் அப்படிங்கிறதுல பாதிக்காது. ஏன்னா நீங்கள் ஜஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டை அட்வான்ஸ் தான் பண்ணி பே பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா பே பண்ணல, அதனால மெச்சூரிட்டி வேல்யூ பாதிக்காது. பட் இன்ஸ்டால்மெண்ட் டேட்டை விட தள்ளி போய் நீங்கள் வந்து அந்த ஆர்டி பே பண்ண தவறிட்டீங்க அப்படின்னா பெனால்ட்டி வரும். இது எல்லா ஆர்டிலுமே உள்ளதான். ஆர்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணும்போது பேங்க் பேலன்ஸில் நமக்கு போதுமான அளவுக்கு பேலன்ஸ் இருக்கணும். அந்த பேலன்ஸ் இல்லை அப்படின்னா அந்த டேட் வந்து மிஸ் ஆகிடும். ஸோ மறுபடியும் எப்போ அக்கௌண்ட்டில் அந்த பேலன்ஸ் வருதோ அப்போ தான் வந்து அட்டெம்ப்ட் பண்ணும். ஸோ இதுக்கான பெனால்ட்டி வந்து ஒன்று விதிப்பாங்க. அண்ட் ஆர்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா கரெக்டாக வந்து நம்ம அதுக்கான இன்ஸ்டால்மெண்ட்ஸை பே பண்ண வேண்டியது அவசியம். ஸோ அப்படி பே பண்ணாமல் மூணு தடவைக்கு மேலே உங்களுடைய இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் கரெக்டாக பே பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் பத்து ரூபாய் சர்வீஸ் சார்ஜ் எடுப்பாங்க. எப்போனா மெச்சூரிட்டி பீரியடில் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணும்போது, இல்லை ஆறு மாதத்துக்கு மேலே, அதாவது ஆறு இன்ஸ்டால்மெண்ட்ஸை நீங்கள் வந்து பே பண்ணலை, டிஃபால்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களாவே அக்கௌண்ட்டை ப்ரீ க்ளோஸ் பண்ணி மிச்சம் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சுவாங்க. ஸோ இது என்னதான் ஆர்டி அப்படின்னாலும் கரெக்டாக அந்த ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். அஃப்கோர்ஸ் இது வந்து நம்மளை வந்து டிசிப்ளின்டாக இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு வழி தான். அதனால் இந்த ஆர்டி ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா you have to make your mind that it is an long long term R D. So இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். மூணு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் கோல் இருக்கணும். ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணுறது தப்பு இல்லை. பட் அதே சமயம் இந்த இன்ஸ்டால்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பே பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. மெச்சூரிட்டி அமௌண்ட் ஒன் லேக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். ஸோ அந்த ஒன் லேக் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஆர்டி அமௌண்ட் வந்து எவ்வளோவா போடணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஸோ ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கிறவங்க, சீனியர் சிட்டிசனாக இருக்கவங்க, எஸ்பிஐ ஸ்டாஃபாக இருக்கவங்க, சீனியர் சிட்டிசன் அதே சமயம் எஸ்பிஐ ஸ்டாஃபாக இருக்கவங்க, இவங்களுக்கு வந்து அந்த ஆர்டி அமௌண்ட்ல மாறும். ஸோ வந்து எத்தனை வருஷத்துக்கு டென்யூர் வந்து மூணு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் நான் சொன்னேன் இல்லையா. ஸோ மூணு வருஷம் நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் பப்ளிக்காக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபாய் வந்து நீங்கள் போடணும். அப்போ தான் மினிமம் ஒன் லேக் உங்களுக்கு பில்ட் ஆகும் மெச்சூரிட்டி அமௌண்ட். இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா two thousand four eighty two rupees போடணும். ஸ்டாஃப் எஸ்பிஐ ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா two thousand four sixty three போடணும். சீனியர் சிட்டிசனாகவும் எஸ்பிஐ ஸ்டாஃபாகவும் இருந்தீங்கன்னா two thousand four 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 போடணும். ஸோ இது வந்து த்ரீ இயர்ஸ்க்கு சூஸ் பண்ணலாம். இப்படியே எவ்ரி இயருக்கு வந்து நீங்கள் இது பண்ணிட்டே போயிட்டு, இதுவே நான் பத்து வருஷத்துக்கு நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். ஆனால் ஒன் லேக் வரணும் அப்படின்னா தான் இவ்வளோ கம்மி. இல்லை என்னால் நிறைய அமௌண்ட் வந்து ஆர்டி போட முடியும் அப்படின்னா எண்ட் வேல்யூவை கால்குலேட் பண்ணிட்டு ஒன் லேக்குக்கு மேலே இருக்கிற மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுடைய ஆர்டியை சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பேங்க்ல போயிட்டு இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து இந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோ வரணும் உங்களுடைய கேட்டகரியை பொறுத்து, அதாவது நீங்கள் சீனியர் சிட்டிசனா, ஜென்ரல் பப்ளிக்கா, ஸ்டாஃபா, இல்லை ஸ்டாஃப் அண்ட் சீனியர் சிட்டிசனா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட் வரணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஆர்டி அப்படின்னாலே நம்ம எல்லாரும் உற்று நோக்கிறது வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ வருது, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நல்லா டீசெண்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்ப்போம். டெஃபினெட்லி ஆர்டி அப்படிங்கிறது ஒரு கேரண்டீட் இன்கம் வரக்கூடிய ஒரு விஷயம். எஃப்டி ஆர்டி இது ரெண்டுமே கேரண்டீட் இன்கம் வரக்கூடியது. அதனால அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஷேர் மார்க்கெட்லையோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை கோல்டுலையோ இல்லை வந்து ரியல் எஸ்டேட்லையோ இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஷைனியான ரிட்டர்ன்ஸ் வரல அப்படின்னாலும் டீசெண்டான ரிட்டர்ன்ஸ் வரும். பட் மற்ற விதங்களில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இது வந்து கேரண்டீட். கண்டிப்பாக ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் சொன்னாங்கன்னா அந்த ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ப்ராமிஸ்டாக வந்துடும். அதனால கம்ப்ளீட்டாக நான் ரிஸ்கே எடுக்க விரும்பல, கம்ப்ளீட்லி சேஃப் ஆப்ஷன் வேணுங்கிறவங்க தான் ஆர்டி சூஸ் பண்ணுவோம். ஸோ ஆர்டியில் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ வரும் அப்படின்னா இதுவும் நீங்கள் ஜென்ரல் பப்ளிக்காக, சீனியர் சிட்டிசனாக, ஸ்டாஃபாக, ஸ்டாஃப் அண்ட் சீனியர் சிட்டிசனாக பொறுத்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாறுது. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஜென்ரல் பப்ளிக்காக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மூணு வருஷத்துக்கு நீங்கள் ஆர்டி போட்டிங்கன்னா six point seven five percent, இதுவே பத்து வருஷத்துக்கு போட்டிங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அது மாதிரி எல்லாத்துக்கும் வந்து மாறும். நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா செவன் பர்சன்ட், டென் இயர்ஸ்க்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு செவன் பர்சன்ட் வரும். இல்லை த்ரீ இயர்ஸ்க்கு போட்டிங்கன்னா seven point two five percent வரும். ஸ்டாஃபாக இருந்தால் ஏறும். சீனியர் சிட்டிசன் அண்ட் எஸ்பிஐ ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஷைனியான இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கிடைக்கும். ஸோ ஆர்டி மூலியமாக நான் சிம்பிளாக ஒரு ஒன் லேக் ருபீஸ் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒன் லேக் குறைஞ்சபட்சம் ஒன் லேக் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலே இந்த ஆர்டி வந்து பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா உங்களை கரெக்டாக அந்த ஒரு இன்கம் கோல், அதாவது பொதுவாக ஆர்டி அப்படிங்கிறத நான் சேவ் சேவ் பண்ண விரும்புகிறேன், இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறேன், ஒரு லாங் டேர்ம் கோலுக்காக போட்டு வைக்கிறேன் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஃபோக்கஸ்டான ஒரு விஷயத்தை இந்த ஆர்டி வந்து கொடுக்குது. என்னன்னா லேக்பதி ஆக்குறவங்களை மினிமம் ஒரு லேக்காவது நான் சேவ் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறனால இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ப்ராப்பரான கோலையும் டிசிப்ளினையும் நமக்கு விதைக்கிற ஒரு விஷயமா இருக்கிறனால கண்டிப்பாக வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனை ஒரு சேலஞ்சாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எண்டு எனக்கு வந்து எண்டில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வரணும், எண்டில் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ வரணும் அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு அவங்ககிட்ட போய் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கேட்டகரியை பொறுத்து அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஆர்டி இன் இஎம்ஐ எவ்வளோ வரும், ஆர்டி இன்ஸ்டால்மெண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு கமிட்மெண்ட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரொம்ப கேஷுவலாக சைடில் ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் சேர்த்துடலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.